ஹலோ.
வணக்கம் சார்.
வணக்கம்பா வணக்கம்பா, சொல்லுப்பா.
சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டாச்சு.
சரி சார், என்ன பண்ணுறீங்க?
இந்த கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கிளம்பணும். வீட்டுக்காரம்மாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
நானும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் கிளம்பணும்.
நானும் ஹாஸ்பிட்டலில் தான் சார் இருக்கிறேன்.
எந்த ஹாஸ்பிட்டலுப்பா?
இங்கே சேலம் சண்முக ஹாஸ்பிட்டலில்.
ம்.
அது என்னென்னா, இந்த இது இந்த தலை சுற்றி சுற்றி வருது, தலை சுற்றி சுற்றி வருது. இந்த திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சன் செகண்டுக்கு அப்படியே மயக்கம் மயக்கம் வந்து இதாவது.
ஆ ஆ
அது வந்துட்டு என்ன அப்படின்னா, அவனுங்க சொல்கிறானுங்க இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு.
சரி.
இப்போ தான் ஜஸ்ட்டு இது யூரின் டெஸ்ட்டு பிளட் டெஸ்ட்டு கொடுத்தேன்.
ஆ ஆ
மறுபடியும் சாப்பிட்டு மறுபடியும் ஒரு டைமு ஒரு பத்து பதினொன்னே கால் வாக்கில் மறுபடியும் ஒரு டெஸ்ட் கொடுக்கணும்.
சரி.
அதான் சரி, அதுதான் இவனுங்க இந்த மறுபடியும் வந்துட்டு இந்த இந்த நவீனோட கேஸுக்கு அவன் வந்துட்டு வாபஸ் வாங்குறதுக்கு அந்த பதினஞ்சு பேர்த்து மேலே கேஸ் போட்டிருந்தான்.
ஆ
அன்னைக்கு சொன்னான்ல அந்த இதில் மீட்டிங்கில் கிருஷ்ணகிரியில்
ஆமாம் ஆமாம், வாங்குறான்னு தான் சொன்னான் அவன்.
வாங்குறேன்னு சொன்னான் இல்லையா?
ஆ
இப்போ இவன் வா இவன் எப்படி இது மெயின்டைன் பண்ணுறான் அப்படின்னா, இது வந்துட்டு வாபஸ் நான் வாங்கிக்கிறேன், நான் இல்லை லாயருங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் வந்துட்டு நான் கொடுக்க இது வரைக்கும் நான் கொடுக்கல, அந்த ஃபீஸுக்கு மட்டும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும், கொடுங்க.
ஆ சரி. ஆ ஆ யார் கொடுக்கணுமா?
அதாவது நீங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி எனக்கு கொடுங்க, அந்த லாயருக்கு கொடுங்க.
ஆ ஆ ஆ
அந்த லாயர் மூணு பேர் வந்தாங்களா அவனுடைய சார்பா, அவன் ஃபீஸ் கொடுக்கலிங்க, ஃபீஸ் எனக்கு நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாச்சுன்னா நான் கேஸை கிளியர் பண்ணி விட்றோம் அப்படின்ற மாதிரி வராங்களாம்.
ஆமாம் ஆமாம். சரி.
இந்த கேஸை கிளியர் பண்ணாதான் வந்துட்டு நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏதாவது லோனாக எது வேணாலும் எதாவது எடுத்து பண்ண முடியும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இவங்க தலைக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் கட்டுறானுங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி சூழலில் கொண்டு வரானுங்க. யார் இவனுங்க? இந்த வினோத் தேவராஜ் இல்லாமல்
சரி.
நீலமேகம், திருமால் சாரு, அந்த மே சென்னையில் ஏதோ ஒரு மீட்டிங் கூட ஆரம்பித்தாங்க.
ஆ
அதை கூட நான் போ நம்மளால் போக முடியல. மயக்கம் வருது மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் போக முடியல.
ஆ
அப்புறம் இவங்களாம் சேர்ந்து இது பண்ணிக்கிறாங்க, எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கூட கட்டணும், இது லாஸ்ட் அண்ட் ஃபைனல்.
அவனுக்கு ஃபீஸ் மட்டும் எழுபத்தஞ்சு லட்சமாம்மா?
ஆ
அவனுக்கு ஃபீஸ் மட்டும் எழுபத்தஞ்சு லட்சம்.
ஃபீஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, ஃபீஸ் மட்டும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. ம்
ஆ
இது கட்டினா நம்ம அதுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்மாக வாங்கிடலாம்னா நான் தான் சொன்னேன் பாரு, நீங்கள் ஓகேப்பா, நீங்கள் க இதுதான் ஃபைனல் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒன்று பண்ணுங்க, வந்துட்டு ஒரு மக்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துருங்க.
ஆ
பாருங்க, நான் வந்துட்டு நாங்கள் எங்கள் சைடில் எல்லாம் தெளிவாக இருக்கிறோம், நாங்கள் எங்கள் சைடில் தெளிவாக இருக்கிறோம், நாங்கள் பணம் கட்டணும் அப்படின்னா அதுக்கு கன்ஃபார்மாக அடுத்த டைமில் வரும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுங்க.
ஆ
மக்களுக்கு நாங்கள் இதை செஞ்சுட்டு இருக்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த கே அதையும் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
ம்
இது ரெண்டு விஷயம் தெரியப்படுத்துங்க.
அதுதான்.
அப்பதானே மக்கள் தொந்தரவு பண்ணாம இருப்பாங்க.
எங்கேருந்து லோன் வாங்க போகிறீங்க?
அல்ல இல்ல அதுதான் அதைத்தான் சொல்றோம். அது வாங்க போறோம், அதை தான் தெளிவுபடுத்தணுமா பாருங்க.
ஆ, அதுதான் எங்கேருந்து வாங்க போகிறீங்க?
மக்கள் பாருங்க பாருங்க, நாங்க இந்த மாதிரி பண்ணிட்டுக்கிறோம். நாங்க எங்க மேல எந்த தவறு கிடையாது.
ஆ.
நாங்க இவ்வளவு நாள் நாங்க மறைச்சு மறைச்சு வச்சிருந்தோம் அப்படின்னா எங்க போயிட்டு வந்தாலும் சொல்யூஷன் வந்துட்டு பணம் தான் சொல்யூஷன். அதனால நாங்க கஷ்டப்பட்டு பண்ணிட்டுக்கிறோம். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல. ஆனா வந்துட்டு நவீன் வந்துட்டு எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறான்னு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நவீனோடைய விஷயத்தையும் இது பணம் வரத்த விஷயத்தையும் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதானே.
ஆ. ஆ.
அதை தெரியப்படுத்த மாட்டேங்கிறானுங்க.
ஆ.
பணம் கூட இது லாஸ்ட் அண்ட் ஃபைனலு, பணம் கூட லாஸ்ட் அண்ட் ஃபைனல். சரி ஓகேடா பணம் கொடுங்க அப்படின்னா பணம் கீழே இருக்கிறவங்க கூட வசூல் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஆனா வந்துட்டு அதுக்கு உண்டான தெளிவுபடுத்து, நான் இந்த தேதியிலேருந்து எங்களுக்கு பணம் வந்துடும், அதுக்கப்புறம் எங்களுக்கு பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நீ சொ சொன்னா தானே தெரியும் அப்படின்றது தான் இப்போ இப்போ இருக்கிற நிலவரம்.
ஆ, கரெக்டு. ஆ ஆ. ஆ.
சரிங்களா?
சரி சரி.
சரிங்களா sir?
Okay okay okay, புரியுது புரியுது.
Okay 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 வணக்கம் சார்.
ம். வணக்கம் வணக்கம்.
ஓகே ஓகே வணக்கம் சார்.